அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே, welcome to Excel Academy Harur. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழுசாக வீடியோ பாருங்கள். எஸ்ஐ அண்ட் பிசி தேர்வுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் அண்டு படிக்கிறதுக்கு என்னென்ன படிக்கணும் அனைத்துமே நம்ம சொல்லித்தரோம். சரியா? ஸோ நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாமில் நடந்த எஸ்ஐ தேர்வில் கேட்கப்பட்ட ஃபிசிக்ஸ் இயற்பியல் கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். அந்த தேர்வில் மொத்தமாக கேட்கப்பட்ட கேள்விகள் எவ்வளோ அப்படின்னா ஒன்பது கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒன்பது இயற்பியல் கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ அது எங்கேருந்தெல்லாம் எடுத்திருக்காங்க, அதை எப்படி படிக்கணும், இதுக்கப்புறம் புதுசாக படிக்கிறவங்க எப்படியெல்லாம் அப்ரோச் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே இந்த லெசனில் பார்க்க போகிறோம். டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? மொதல் கேள்வி பாருங்கள். ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரே இடத்துலேருந்து எடுக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி ஒருவேளை எடுத்தாங்க அப்படின்னா புக் பேக்கில் இருந்து அப்படியே டைரெக்டாக எடுத்து கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா அங்கங்கே இருந்து ஒவ்வொரு கேள்வியாக எடுத்து கொடுப்பாங்க. சரியா? முதல் கேள்வி, நேர்கோட்டு இயக்கம், வட்ட இயக்கம், சுழற்சி இயக்கம், அதிர்வு இயக்கம் அப்படின்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எங்கே எடுத்திருக்காங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட் டேர்மில் விசையும் இயக்கமும் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. சரியா? அது இருபத்தி ஒன்றாவது பேஜ் இருபத்தி ரெண்டாவது பேஜில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பாருங்கள். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். நேர்கோட்டு இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், வளைவு பாதை இயக்கம், தற்சுழற்சி இயக்கம், அலைவு இயக்கம் அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இது ஆறாம் வகுப்பில் எடுக்கப்பட்ட கேள்வி. அது புக்கு உள்ளே இருந்து தான் எடுத்திருக்காங்க, புக் பேக் பாக்ஸ்லாம் இல்லை. சரியா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி, நேர்கோட்டு இயக்கம்னா புவியினை நோக்கி விழும் பொருள், நேராக தானே ஒரு பொருள் விழும். வட்ட இயக்கம் அப்படின்னா ஒரு பொருளை சுற்றி இன்னொரு பொருள் சுற்றி வர்றது தான் வட்ட இயக்கம். சுழற்சி இயக்கம் அப்படின்னா தன்னைத்தானே சுற்றி சுற்றி கொள்ளும் பூமி. சரியா? அதிர்வு இயக்கம் அப்படின்னா ஊஞ்சலின் இயக்கம், இந்த பக்கமும் இந்த பக்கம் மாறி மாறி சுற்றிட்டே இருக்கும். அடுத்த கேள்வி பாருங்கள். கூற்றுக்கு வாக்கியமாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு கூற்று, காரின் முகப்பு விளக்கு எரியும் நிலையில் என்ஜினை இயக்கும் போது முகப்பு விளக்கின் பொலிவு சிறிது குறையும். ஓகேவா? கூற்று இரண்டு, கார் காரில் உள்ள மின்கலத்தின் அகமின் தடை இதற்கு காரணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்கே எடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த கேள்வி எங்கே எடுத்திருக்காங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் வகுப்பு. ஓகேவா? பன்னிரெண்டாம் வகுப்பில் செகண்ட் லெசன். ஓகேவா? செகண்ட் லெசனில் மின்னோட்டம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. அதில் ஒரு பாக்ஸ் கொஷின். ஓகேவா? இது வந்து ஒரு பாக்ஸ் கொஷின், ரொம்ப முக்கியமான கேள்வி. சரியா? அதை அப்படியே டைரெக்டாக எடுத்து கொடுத்துருக்காங்க. நூற்றி நாலாவது பேஜ். ஓகேவா? பன்னிரெண்டாம் வகுப்பில் இயற்பியல். ஓகேவா? டுவெல்த்து ஃபிசிக்ஸ் புக்கில் ரெண்டாவது லெசன் மின்னோட்டம் அப்படின்ற லெசனில் நூற்றி நாலாவது பேஜில் இந்த கொஷின் இருக்குது. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் இந்த பாக்ஸ், காரின் முகப்பு விளக்கு எரியும் நிலையில் என்ஜினை இயக்கும் போது முகப்பு விளக்கின் பொலிவு சிறிது குறையும். இப்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது லைட் அப்படியே அணைஞ்சி நமக்கு வந்து பத்தும் இல்லையா? அதுதான் அவங்க சொல்கிறாங்க. இதற்கு காரணம் காரில் உள்ள மின்கலத்தின் அகமின் தடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குது? டுவெல்த் புக்கில் இருக்கிற பாக்ஸ் கொஷின். சரியா? அடுத்த கேள்வி பார்க்கலாமா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டுமே சரி. சரியா? அடுத்த கேள்வி பாருங்கள். முதன் முதலில் தொலைநோக்கியை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஜோகன் லிப்ரஸே அப்படின்றத ஆன்சர். நிறைய பேர் கலீலியோ அப்படின்னு சொன்னாங்க அந்த கொஸ்டின் வரப்போ. பட் ஆனால் கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா ஜோகன் லிப்ரஸே தான். எங்கே இருக்குது அப்படின்னா காட்டுறேன் பாருங்கள்.
எங்கே கொடுத்துருக்காங்க? ஏழாம் வகுப்பு, ஓகேவா? செவன்த்து தேர்ட் டேர்மில் புக்கில் தேர்ட் டேர்மில் சயின்ஸில் முப்பத்தி மூணாவது பேஜில் கொடுத்துருக்காங்க. அண்டம் மற்றும் விண்வெளி அப்படின்ற லெசனில் இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்ஸ் லிப்ரசே என்பவரால் தொலைநோக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயினும் கலீலியோ தான் முதன் முதலில் இதை பயன்படுத்தினார். ஓகேவா? கண்டுபிடிச்சவர் வந்து ஜோகன் லிப்ரசே. சரியா? கலீலியோ தான் முதன் முதல்ல இதை பயன்படுத்துகிறாரு. சரியா? இது எங்கே இருக்குது? செவன்த் புக்கில் இருக்குது. சரியா? அடுத்த கேள்வி போகலாமா? அடுத்த கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் பொருளிற்கு முடுக்கத்தினை ஏற்படுத்துவது எது அப்படின்றது கேள்வி. இது எங்கே எடுத்திருக்காங்கன்னா பத்தாம் வகுப்பு அறிவியலில் ஃபஸ்ட்டு லெசன்லேயே இருக்குது. பத்தாம் வகுப்பு அறிவியலில் ஃபஸ்ட்டு லெசன்லேயே இதை கொடுத்துருக்காங்க. சரியா? இயக்க விதிகளில் பாருங்கள். இந்த ஃபஸ்ட் லெசனில் எடுக்கப்படுற கேள்வி ஃபஸ்ட்டு லெசனில் ஆறாவது பேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விசை முடுக்கத்தினை ஏற்படுத்துகிறது அப்படின்ற ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்கள். டைரெக்டாக அப்படியே கொடுக்க கிடையாது. ஒரு பொருளிற்கு முடுக்கத்தினை ஏற்படுத்துவது எது அப்படின்னு கேட்டாங்க. சரியா? இது எங்கே இருக்குது? பத்தாம் வகுப்பு அறிவியலில் மொதல் பாடத்தில் ஆறாவது பேஜில் இருக்குது. இது என்ன லெசன்? இயக்கம், இயக்க விதிகள் அப்படின்ற லெசன். ஓகேவா? நான் புதுசாக உங்களுக்கு கான்செப்ட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், வீடியோ முழுசாக பார்த்துடலாம். ஓகேவா? இதுக்கான ஆன்சர் விசை. அடுத்த கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் மின்னோட்டத்தை கடத்தாத பொருள் எது? ஸோ ஆப்வியஸாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்ணாடி அப்படின்றத ஆன்சர். இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு நைன்த்து சயின்ஸ் புத்தகத்தில் நைன்த்து சயின்ஸில் ஓகேவா நாற்பத்தி மூன்றாவது பேஜ் என்ன லெசன் அப்படின்னா மின்னோட்டவியல் அப்படின்ற லெசன் இருக்குது. ஸோ அதில் கொடுத்துருக்காங்க, காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நைன்த்து சயின்ஸில் உங்களுக்கு மின்னோட்டவியல் பாடத்தில் நாற்பத்தி மூணாவது பேஜில் இங்கே இப்போ இருக்குது பாருங்கள். மின் கடத்தா பொருட்கள் என அழைக்கப்படுகின்றன. ஓகேவா? எடுத்துக்காட்டு என்னென்ன பாருங்கள். கண்ணாடி, பல் படிமம் என்ற பாலிமர், ரப்பர் மற்றும் காகிதம் ஆகியவை எடுத்துக்காட்டுகள். இது நைன்த்து புத்தகத்தில் இருக்குது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாமா? மிதக்கும் அல்லது பாதி அளவு நீரில் மூழ்கி இருக்கும் பொருளின் மீது நீரானது செலுத்தும் மேல் நோக்கிய விசையின் பெயர் என்ன அப்படின்றது கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா மிதப்பு விசை. ஓகேவா? மிதப்பு விசை தான் இதுக்கான ஆன்சர். இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா எட்டாவது அறிவியல் புத்தகத்தில் உங்களுக்கு பதினஞ்சாவது பேஜில். ஓகேவா? அந்த லெசன் பேர் என்ன அப்படின்னா விசையும் அழுத்தமும். பதினஞ்சாவது பேஜில் விசையும் அழுத்தமும் இந்த லெசனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. காட்டுறேன் பாருங்கள். அப்படியே பாருங்கள். மிதக்கும் அல்லது பகுதி அளவு நீரில் மூழ்கி இருக்கும் பொருளின் மீது நீரானது ஒரு மேல்நோக்கு விசையை செலுத்துவதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இந்த மேல்நோக்கு விசையே மிதப்பு விசை அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? வந்துடுச்சா? இது எங்கே இருக்குது? எட்டாம் வகுப்பில் விசையும் அழுத்தமும் அப்படின்ற லெசனில் இருக்குது. சரியா? அடுத்த கேள்வி போயிடலாமா?
ஸோ அடுத்த கேள்வி போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட எக்ஸல் அகாடமியில் வர ஏப்ரல் இருபதாம் தேதி எஸ்ஐ அண்ட் பிசி எக்ஸாமுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான கட்டணம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இதுவும் சேரும் ஐம்பது மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். இதுலேயுமே ஒரு ஆஃபர் இருக்குது. என்ன அப்படின்னா வர ஒன்றாம் தேதி நம்ம ஒரு ஃப்ரீ டெஸ்ட் ஒன்று நடத்த போகிறோம். ஓகேவா? நூற்றி நாற்பது கேள்விகள் இருக்கும். ஓகேவா? ஃப்ரீ டெஸ்ட்டு நடத்த போகிறோம். இந்த ஃப்ரீ டெஸ்ட்டில் உங்களால் எழுபது மார்க் எடுக்க முடியும் அப்படின்னா, எழுபது கொஸ்டின் உங்களால் சரியாக எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும் பே பண்ணிவிட்டு இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அப்படின்றது ஐம்பது மாணவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஓகேவா? நம்மளோட கான்டாக்ட் நம்பர், நம்ம எக்ஸல் அகாடமியோட கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Seven eight four five eight two seven one three one இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் கொஸ்டின் அந்த குரூப்பில் தான் அனுப்பப்படும். ஓகேவா? வெறும் ஐம்பது மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த ட்ரிபிள் நைன் அப்படின்ற ஆஃபர் இருக்கும். இருபதாம் தேதி கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஃபுல்லாக ஆன்லைன் கிளாஸ் தான். உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கிற மாதிரி கிளாஸஸ் இருக்கும். சரியா? உங்களுக்கு இந்த வரப்போகிற எஸ்ஐ அண்ட் பிசி எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு எளிமையான முறையில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற நண்பன் எந்த மாதிரி உங்களுக்கு மனசார நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்களோ அந்த லெவலுக்கு தான் பண்ண போகிறோம். <clears throat> பார்த்துக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? மறக்காமல் நண்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. Seven eight four five eight two seven one three one. April இருபதாம் தேதி கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஒன்றாம் தேதி டெஸ்ட் இருக்குது, ரெண்டாம் தேதி சேரும். ஐம்பது மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும், மறந்துடாதீங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், ஃபுல்லாக அழிச்சிட்றேன். மீ உயர் அதிர்வெண் பட்டைகளில் செயல்படும் கைபேசிகளில் குரல் தகவல் தொடர்பில் எந்த அலை பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றது கேள்வி. ஓகேவா? மீ உயர் அதிர்வெண் பட்டைகளில் செயல்படும் கைபேசிகளில் குரல் தகவல் தொடர்பில் எந்த அலை பயன்படுத்தப்படுது? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ரேடியோ அலைகள். இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா ரேடியோ அலைகள் எங்கேருந்து எடுத்திருக்காங்க? பனிரெண்டாவது புத்தகத்தில் பனிரெண்டாவது புத்தகத்தில் இருநூற்றி எழுபத்தி ஆறாவது பேஜ். இந்த லெசனோட பேர் என்ன அப்படின்னா மின்காந்த அலைகள். ஓகேவா? மின்காந்த அலைகள் இந்த லெசனில் இருந்து எடுத்திருக்காங்க. காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வானொலி மற்றும் தொலைக்காட்சி செய்தி தொடர்பு அமைப்பில் இந்த ரேடியோ அலைகள் பயன்படுது. மேலும் மீ உயர் அதிர்வெண் பட்டைகளில் செயல்படும் கைபேசிகளில் குரல் தகவல் தொடர்பிலும் இந்த ரேடியோ அலைகள் பயன்படுத்தப்படுது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ ரேடியோ அலைகள் அப்படின்றது தான் இதுக்கான சரியான விடை. ஓகேவா? இதுவும் எங்கே இருக்குது? டுவெல்த்து புத்தகத்தில் மின்காந்த அலைகள் அப்படின்ற பாடத்தில் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். எந்த வெப்பநிலையில் செல்சியஸ் அளவும் பாரன்ஹீட் அளவும் சமமாக இருக்கும் அப்படின்றது கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா மைனஸ் ஃபார்ட்டி டிகிரி. சரியா? இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா ஏழாவது புத்தகத்தில் ரெண்டாவது டேர்மில் பேஜ் நம்பர் லெவன், அதில் வெப்பம் மற்றும் வெப்பநிலை அப்படின்ற பாடத்தில் இதை கேட்டிருக்காங்க. இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா இது வந்து டைரெக்டாக ஏதோ எக்ஸ்பிளனேஷன் பண்ண இடத்துலேருந்து எடுக்கல, சம்முலேருந்து எடுத்த கேள்வி. ஓகேவா? காட்டுறேன் பாருங்கள்.
செல்சியஸ் மற்றும் பாரன்ஹீட் மதிப்புகள் சமமாகும். ஓகேவா? அதாவது எப்படி அதை நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு டெரிவேஷன் போட்டு எடுத்திருக்காங்க. இதிலேருந்து இந்த கேள்வியை அப்படியே டைரெக்டாக எடுத்து கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஓகேவா? மைனஸ் ஃபார்ட்டி அப்படின்றது தான் ஆன்சர். கீழே பாருங்கள், செல்சியஸ் மற்றும் பாரன்ஹீட் அளவீட்டில் சமமான வெப்பநிலையின் மதிப்பு நாற்பது அப்படின்றது ஆன்சர். சரியா? இது எங்கே இருக்குன்னு பார்த்துட்டோம். கடைசி கேள்வியை பார்த்துடலாம். ஸோ கடைசி கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட கிளாஸஸில் மறந்துடாதீங்க. ஒன்றாம் தேதி உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். நீங்கள் seven eight four five eight two seven one three one இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். குரூப் லிங்க் அனுப்புவோம். டெஸ்ட்டில் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு எக்ஸாமில் பாஸ் பண்ணிவிட்டு லைஃப்பை செட்டில் ஆகுங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், சூரிய உதயம் மற்றும் மறைவின் போது சூரியன் சிவப்பாக காட்சியளிக்கும் காரணம் என்ன? இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு ரெண்டாவது லெசன். ஓகேவா? ஒளியியல் அப்படின்ற பாடத்தில் பதினெட்டாவது பேஜில் இருக்குது. இதுக்கான ஆன்சர் அப்படின்னா என்ன அப்படின்னா ராலே ஒளிச்சிதறல். அப்படியே காட்டுறோம் பாருங்கள், ராலே ஒளிச்சிதறல் இருக்கா? கீழே பாருங்க இந்த பேஜில், சூரிய உதயம் மற்றும் மறைவின் போது சூரிய ஒளியானது நண்பகலில் இருப்பதை விட வளிமண்டலத்தில் அதிக அளவு தொலைவில் செல்ல வேண்டியிருக்கு. ஓகேவா? ஸோ எனவே நீல நிற ஒளியானது முற்றிலுமாக சிதறலடைந்து சென்றடைவதால் குறைவான சிதறல் அடைந்த சிவப்பு நிற ஒளியை நம்மை அடைகிறது. ஓகேவா? ஸோ இதுக்கும் காரணம் இந்த ராலே ஒளிச்சிதறல் தான். சரியா? ஸோ எல்லா கொஸ்டினுமே எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு சில கான்செப்ட் சொல்ல போகிறேன். சரியா? ஃபிசிக்ஸில் மொத்தமாக ஒன்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரியா? ஃபிசிக்ஸில் மொத்தமாக ஒன்பது கேள்விகள் போன எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதில் மூணு கேள்விகள் எந்த டாப்பிக்கிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா விசை மற்றும் இயக்கம். ஓகேவா? விசை மற்றும் இயக்கம் ஒன்பதில் மூணு கேள்விகள் இந்த டாப்பிக்லேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்த மூணு கேள்விகள் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா மின்னோட்டவியல் மற்றும் காந்தம். மின்னோட்டவியல்னாலும் ஒன்று தான், காந்தவியல்னாலும் ஒன்று தான், ரெண்டுமே ஒரே மாதிரியான கான்செப்ட் தான். ஓகேவா? ஸோ மின்னோட்டம்னு எழுதிக்கலாம். ஸோ ரெண்டு மூணு கேள்விகள் மின்னோட்டம் இந்த பாடத்துலேருந்து இந்த டாப்பிக்லேருந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு கேள்விகள் டுவெல்த்துலேருந்து எடுத்திருக்காங்க. சரியா? ஸோ அந்த டுவெல்த்துலேருந்து எடுத்துமே இந்த மின்னோட்டம் அப்படின்றதுல ஒரு கொஸ்டின் வந்துடுது. சரியா? ஒரு கொஸ்டின் இல்லை, ரெண்டுமே அதே டாபிக் தான். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு வேண்டாம், இந்த மூணுலேயுமே இந்த மூணு கேள்வியுமே டுவெல்த்தில் ரெண்டு கொஸ்டின் வந்துடுது. சரியா? டோட்டலாக இப்போ ஆறு கேள்விகள் ஆயிடுச்சு. மீதி மூணு கேள்விகள், ஒன்று வந்து வெப் ஒளியியல். ஓகேவா? ஒளியியலில் ஒரு கேள்வியும், இன்னொன்று அண்டம் மற்றும் விண்வெளியில் ஒரு கேள்வியும்.
அண்டம் இந்த கேள்வியிலேருந்து ஒரு கேள்வியும், இன்னொரு கேள்வி வெப்பம் பற்றி கேட்டிருக்காங்க. ஓகேவா? டோட்டலாக ஒன்பது கேள்விகள் ஆயிடுச்சு. அப்போனா நீங்கள் என்ன பண்ணணும்? கான்செப்ட் ஓரியன்டாக தான் படிக்கணும். அது எந்த புத்தகத்தில் இருந்தாலும் சரி, ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும். இப்போ விசை மற்றும் இயக்கம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் எல்லா புத்தகத்திலுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் படிக்க வேண்டியது ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற எல்லா பாடத்தையுமே அந்த கான்செப்டை புரிஞ்சிக்கணும். டைரெக்டாக இது படிச்சிட்டேன் இது முடிச்சிட்டேன் அப்படின்லாம் போகக்கூடாது. கான்செப்டை முழுசாக முடிக்கணும். ஓகேவா? அதே போல் தான் மின்னோட்டவியலும் இந்த காந்தவியலும் அதே மாதிரி தான். ஓகேவா? டுவெல்த்து புத்தகத்தில் ஒன்று வந்து பாக்ஸ் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, இன்னொன்று அதோட டெஃபினிஷன் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி தான் ஒளி, அண்டம், வெப்பம் இது எல்லாமே ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ண வேண்டியது எல்லா புத்தகத்திலும் இருக்கிற கான்செப்டை முதல்ல புரிஞ்சிக்கணும். சரியா? புரிஞ்சிக்கிட்டால் மட்டும்தான் இந்த எக்ஸாமில் தேர்வில் நம்ம பாஸ் பண்ண முடியும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். புக் பேக் பாக்ஸ் படித்தா நம்ம இவ்வளோ கேள்வி அட்டன் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் உண்மையாலுமே அவங்க ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்ம எல்லாமே படித்து தான் ஆகணும். சரியா? எஸ்ஐ தேர்வு அப்படின்றது பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அதில் க ஈஸியாக இல்லாத மாதிரி நிறைய கேள்விகள் அங்கங்கேருந்து எடுத்திருப்பாங்க. ஓகேவா? ஒரே இடத்துல இருந்து இதை மட்டும் படிச்சோம்னா போதும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நம்ம எல்லா விதத்துலையுமே தெளிவாக நம்ம ஒரு மைண்ட் செட்டோடு இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஃபிசிக்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றது எல்லாமே பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நம்மளோட சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வர ஏப்ரல் இருபதாம் தேதி நடத்த போகிற கிளாஸில் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு என்ன வழியோ எல்லாமே சொல்லிடுவோம். ஓகேவா? நம்பர் வந்து seven eight four five eight two seven one three one இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். குரூப் லிங்க் அனுப்புவோம், ஜாயின் சேர்ந்துக்கோங்க. டெஸ்ட்டில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். கம்மியான அமௌண்ட்டில் எக்ஸாமை பாஸ் பண்ணிவிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகுங்க. ஓகேவா? Thank you.